కొత్తగా చూసేవాళ్ళు మరిన్ని వీడియోల కోసం సబ్స్క్రైబ్ చేయండి లైక్ చేయండి షేర్ చేయండి இவ பதினா பதினா அந்த கதா இங்கே தக்காள் மழை நீங்கள் தக்கவா மழை இங்கே வாடகை பதினேகலே கேடு பதிமூடா பிள்ளை பிள்ளை மேகேட்டா பதாறு வீல் செர்ப்பா பதாரா ಮಾರ್ಕೆಟ್ ಮೇಕದು ಎಂತ ಚಪ್ಪಿನ ಜತಾ ಚಪ್ತಿವ ಜಾ Nih, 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 nih,

பா ஐந்து மேக்க போயிட்டாரா சமையா சூப்பர் ஓட்டினே நல்ல கேஜி மேக் போட்டேன் அப்படியே வருஷம் வச்சிருந்தே வருஷம் போட்டாலே இருபது நலி வர்க்கு டாய் ஹாரி மேக்கொட்டி எடுத்து ஜத்திளா எந்த பாடி பகோட்டியா ஜத்த இவியா பெ மொத்தம் நலி வேலை ஜத்தீ மேக்கப்பட்டுள்ள ஜத்த பதா ஜத்த பதில் மேக்க போட்டே கதா Naa, heto jeb chir naas jetabia, jeta. Njepi na waa. Nalabar enduwele, nalabar enduwele, madi sej naspo. Aipa jeb chaduta. Naa, lamasino. ఏ మార్కెట్ నువ్వు వచ్చేసినావా ఇది ఎంత చెప్తావునా వద్దులే మాది వద్దులే ఇరవై ఎనిమిది వేలు చెప్పా చెప్పిన ఇరవై వేలు చెప్పు